செரப்பணஞ்சேரி வீமீஸ்வரர் திருக்கோயிலில் திருப்பணி பாலாலயம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அடுத்த செரப்பணஞ்சேரியில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் அருள்மிகு வீமீஸ்வரர் திருக்கோயில் உள்ளது. புராண காலத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களும் செரப்பணஞ்சேரிக்கு வந்து அங்கு சுயம்புவாக எழுந்தருளியுள்ள சிவபெருமானை பூஜித்து அருள் பெற்றமையால் இப்பெருமானுக்கு விண்மீனீஸ்வரர் என்று பெயர் வழங்கப்பட்டது. வி என்பது மலரை குறிக்கும், மீ என்பது மேன்மையை குறிக்கும். முன்பொரு காலத்தில் இத்திருக்கோயில் அமைந்துள்ள பகுதியில் பெரிய தடாகம் ஒன்று இருந்ததாகவும், அத்தடாகத்தில் பூத்த தாமரை மலர்களுக்கு இடையில் சுயம்புவாக மேன்மையான இலிங்கத் திருமேனி ரூபத்தில் இங்குள்ள இறைவன் தோன்றியதால் வீமீஸ்வரர் என்றும் வழங்கப்படுகின்றார். அழகிய தூங்கானை மாடக்கோயிலாக குலோத்துங்க சோழ மன்னன் கட்டிய இத்திருக்கோயில் மிகவும் சிதலமடைந்து தளவரிசை கருவறை இடிந்து விழுந்து முற்றிலும் சேதமடைந்து காணப்படுகின்றது. பழமையான இத்திருக்கோயிலை புனரமைத்து தருமாறு கிராம மக்கள் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தனர். அதனை ஏற்று மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இத்திருக்கோயிலுக்கு வருகை தந்து இத்திருக்கோயிலை புனரமைக்க நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டார்கள். அதன்படி இத்திருக்கோயிலின் கருவறை புனரமைத்தல், விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர், சூரியன், சந்திரன் ஆகிய சந்நிதிகளை கட்டுதல், தரைதளம் அமைத்தல், சுற்றுச்சுவர் அமைத்தல் முதலிய திருப்பணிகளை ரூபாய் இரண்டு கோடி தொன்னூற்று ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செய்து முடிக்க ஏதுவாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நவம்பர் இருபத்தேழாம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக திருப்பணியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து திருப்பணியினை தொடங்க ஏதுவாக இத்திருக்கோயிலில் திங்களன்று காலையில் பாலாலயம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு ஞாயிறன்று மாலை விநாயகர் பூஜை, கலசஸ்தாபனம் பூஜைகள் நடைபெற்றன. மூலமூர்த்திகளை கும்பத்தில் ஆவாகனம் செய்திடும் கலாகர்ஷண பூஜை நடைபெற்று முதல் கால யாக பூஜை தொடங்கி நடைபெற்றது. திங்களன்று காலை ஏழு மணிக்கு இரண்டாம் கால யாக பூஜை தொடங்கியது. கும்பத்தில் ஆவாகனம் செய்யப்பட்டிருந்த மூலவர் வீமீஸ்வரர், சொர்ணாம்பிகை, சூரியன், விநாயகர், நந்தி ஆகிய மூர்த்திகளை அத்தி பலகையில் ஆவாகனம் செய்யும் பூஜை மேற்கொள்ளப்பட்டது. பிறகு மூலமூர்த்திகள் ஆவாகனம் செய்யப்பட்ட அத்தி பலகைகளுக்கு காலை ஒன்பது முப்பது மணிக்கு பாலாலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வந்திருந்த பக்தர்கள் வீமீசருக்கு அரோகரா என்ற பக்தி கோஷத்துடன் தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் புளியோதரை, வெண்பொங்கல், கேசரி பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ஆர் கார்த்திகேயன், நிர்வாக அதிகாரி சோ செந்தில்குமார், ஆய்வாளர் பிரித்திகா, மாவட்ட கவுன்சிலர் மணிகண்டன், ஊராட்சி தலைவர் ஏழுமலை, முன்னாள் தலைவர் பார்த்தசாரதி மற்றும் செரப்பணஞ்சேரி கிராம மக்கள் கலந்து கொண்டனர். பாலாலய விழா நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காஞ்சிபுரம் மண்டல இணை ஆணையர் திரு சி குமரதுரை அவர்களின் அறிவுரைப்படி திருக்கோயில் நிர்வாக அதிகாரி சோ செந்தில்குமார் மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
ஓம் ஹம் ஓம் ஹாம் பிரம்மணே நமஹ, சிவதத்வாம ஜலத்தம்.
ஓம் ஹாம் ஓம் சிவாய. ஹர நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. பிரஜாமுத விபுனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் போற்றி.